ஆஹா, பொம்பளை நம்ம வண்டிக்குள்ள எப்படி வந்தாங்க? என்னடா இது டேஞ்சரா போச்சு. ஐயோ, இந்தாம்மா, யாரது? தா ஒன்னதான். தா பொண்ணு, எழுந்திரி, கீழே வா, வா கீழே, இறங்கு இறங்கு இறங்கு. அடடே, தா தா எழுந்திரி, தா எழுந்திரிமா, எழுந்திரி. யார் நீ? யார் நீ?
தூக்கம்.
தூக்கமா? நான் யாருன்னு கேட்கிறேன், தூக்கமாம் இல்ல? என்ன தூங்குறதுக்கு இதான இடம்? இந்தாமா, ஒன்னதான். என்னடா இது தர்ம சங்கடமா போச்சு. இதெல்லாம் உண்மையிலேயே தூக்கம் தானா இல்ல வேற ஏதாவது? இந்தாமா, அங்க வந்து தூங்கு. வா வா வா. படி படி படி.
எது படிக்கிறது?
மாடி படி, ஸ்டெப்ஸ் ஏறி போறது இல்ல அந்த படி.
எப்படி?
இப்படி வா. தூக்கமா இது? அடே, இந்தாமா, இந்தா இந்த ஒண்ணுதான். என் பொண்ணு எழுந்திரி. அடை, என்னடா இது? தா எழுந்திரி எழுந்திரி எழுந்திரி. முள்ள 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 வாங்கி முள்ள தளாத. வா வா. நியூசன்ஸ்.
என்ன பைத்தியக்காரன், தேவதை இல்லை. Right right. அப்புறம் யாரா இருக்கலாம்? எம்மாடி, தூக்கத்துல பெரிய கும்பகர்ணன் சிஸ்டரா இருப்பா போல இருக்க. பொம்பளைங்க எல்லாம் இப்படி தூங்குனா ஊரு உருப்பிட்ட மாதிரிதான். மூதேவி என்று சொன்னவன் மூக்கறுபட்டான். பத்தரை லட்சம் பேருக்கு வேலையில்லா தொல்லை நீங்கிவிட்டது. போலீஸ்காரர்களையே ஏமாற்றும் பக்கா திருடர்கள். ஐயோ, நம்ம கிட்ட ஒன்னும் நடக்காது. அன்புள்ள மகள் லீலாவுக்கு உன் அப்பா தெரிவிப்பது, என்னையும் உன் அருமை தாயாரையும் ஏராளமான சொத்துக்களையும் விட்டுவிட்டு நீ இப்படி போகலாமா? நீ கூறியபடியே உனக்கு கல்யாணம் செய்கிற ஏற்பாட்டை கைவிட்டு விட்டோம். உனக்கு இஷ்டம் ஏற்படுகிற போது நீயே கல்யாணத்தை முடிவு செய்து கொள்ளலாம். உன் கோபத்தை விட்டுவிட்டு தயவு செய்து வீட்டுக்கு திரும்பி வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். கல்யாணத்துக்கு நிச்சயமாக பிடிவாதம் செய்ய மாட்டோம். உன்னை காணாமல் மிகவும் நொந்து போயிருக்கிறோம். உடனே வரவும். உன் அன்புள்ள அப்பா. லீலா, உனக்கு இஷ்டம் ஏற்படுகிற போது நீயே கல்யாணத்தை முடிவு செய்து கொள்ளலாம். என்னையும் உன் அருமை தாயாரையும் ஏராளமான சொத்துக்களையும் விட்டுவிட்டு. ஓஹோ, பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு போல இருக்கு. ஃபுல் ஃபுல், நம்ம நினைச்ச மாதிரி தப்பான பொண்ணு இல்ல. அடடே அம்மா, இந்த பாருங்க, கொஞ்சம் எழுத்துறீங்க. இந்தா அம்மா. பரவாயில்ல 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 பரவாயில்ல.
சார், சார், மணி ஒன்பதரை ஆகுது சார், எந்திரிங்க சார். சார்,
நீயா ஏன்டா இப்படி மேல வந்து விழுந்த?
சார், யார் சார் அது? ராத்திரி டிராமாவில் ஆக்ட் பண்ணவங்களா?
கழுத, அதுக்காகவா இப்படி ஓடி வந்த? டேய், அது பெரிய இடத்து பொண்ணுடா, பேரு லீலா. அவங்க அம்மா அப்பா கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு வீட்டை விட்டு வந்துடுச்சு.
என்ன சார் கோபம்?
அட எனக்கு என்னடா தெரியும், நான் பத்திரிகையில படிச்சேன்.
ரொம்ப அழகான பொண்ணு சார். சார், அந்த பொண்ணு எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு சார்.
என்னடா அந்த பொண்ணுக்கு என்ன? என்ன சொன்ன?
நீங்க கல்யாணம் பண்ணி என் கண்ணால பார்க்கணும் சார்.
போடா, அது பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு, நம்மளை எல்லாம் கல்யாணம் பண்ணிக்குமா? டேய், நீ ஏன்டா அங்க போன? போடா அந்த பக்கம், மங்கி பிராண்ட். பரவாயில்ல பரவாயில்ல, ஒன்னும் பயப்பட வேணாம், யாரும் இல்ல. ராத்திரி தூக்க கலக்கத்துல ஏதோ.
ஓஹோ, I am sorry, உங்களுக்கு ரொம்ப சிரமம் கொடுத்துட்டேன்.
பரவாயில்ல பரவாயில்ல, அதனால பரவாயில்ல.
ராத்திரி
இங்கதான் படுத்திருந்தீங்க, இந்த இடத்துலதான் படுத்திருந்தீங்க.
நான் எப்படி இங்க?
நம்ம காரு, நம்ம ஆ காரு
காரா? ஓ, காரு காரு, ஆமா ஆமா.
ஆ காரு காரு காரு
நீங்க எந்த ஊருக்கு?
நல்லா ராஜா. ஐயோ, என்னம்மா நீங்க டேஞ்சர் பண்றீங்க? சர்வா சிஸ்டருக்கு தான் தூக்கம் தெரியல போல இருக்கு. அம்மா, நான் எந்த ஊருக்கும் ராஜா இல்ல, என் பேரு என் பேரு ராஜா.
ஓ, எக்ஸ்கியூஸ் மீ.
பரவாயில்ல பரவாயில்ல,
இது
நம்ம வீடு தான், நம்ம வீடு தான். நேத்து நான் நாடகத்துல ஆக்ட் பண்ணனே, சேரன் செங்குட்டுவன். நீ நாடகத்துக்கு வந்து பாக்கல?
இல்ல, நாடகத்துல டிக்கெட்டு.
ஆமாமா, கிடைச்சிருக்காது, டிக்கெட் கிடைச்சிருக்காது, ஏராளமான கூட்டம், ஹவுஸ் ஃபுல்.
ஆமா ஆமா ஆமா.
ஆமா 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 ஆமா. ஏமா, நீ இவ்வளவு பெரிய இடத்து பொண்ணா இருந்தோம் உங்க அப்பா அம்மா மனசு வருத்தப்படும்படி நடந்துக்கலாமா?
நான் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா?
ஓ, இதோ இந்த பத்திரிகையில எல்லாம் போட்டிருக்கு. ஆமா லீலா, உங்க அப்பா பேரையும் விலாசத்தையும் பத்திரிகையில போட்டா எல்லாருக்கும் யாருன்னு தெரிஞ்சு போயிடும். அதனால குடும்பத்துக்கு கெட்ட பேரு வருங்கிறதுக்காக ரொம்ப தந்திரமா நியூஸ் கொடுத்திருக்காரு. பெரிய சாமர்த்தியசாலி தான் உங்க அப்பா.
ஆமா.
ஆமா. Coffee coffee.
அப்ப நான் வரேன்.
ஆஹா, இருமா. நில்லு, உன்னை தனியா அனுப்ப மாட்டேன். உங்க வீட்டு வரைக்கும் வந்து உன்னை விட்டுட்டு வர்றேன்.
வேண்டாம் வேண்டாம், வீட்டுல ஏதாவது அனாவசியமா தப்பா நினைச்சுக்குவாங்க.
லீலா, நீ என்னை ஏமாத்த பாக்குற. நான் உன் கூட வந்து உங்க பங்களா வாசல்ல உன்னை இறக்கி விட்டுட்டு தான் நான் வருவேன். யாரும் தப்பா நினைச்சுக்க மாட்டாங்க.
உங்களுக்கு ஏன் வீண் சிரமம்? என் கோபம் தான் தெளிஞ்சு பச்சேன், நானே போய்க்குவேன்.
இருந்தாலும் பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு, நம்ம கார் இருக்கும்போது நடந்தா போறது. கொஞ்சம் இதை வந்துட்டேன்.
அங்கதான்.
இந்த வீடு தானா?
இந்த வீடு இல்ல, அதோ அந்த வீடு.
ஓஹோ, இந்த வீடா?
அடட, இந்த வீடு இல்ல, இன்னும் போகணும் அங்க.
ஆஹா,
ஆ, இதான் இதான் இந்த வீடுதான். ரொம்ப thanks.
No mention please. ஆ, இன்னொன்னு இல்ல, ஒரு சமாச்சாரம் சொல்றேன், தயவு செஞ்சு கோச்சுக்காதீங்க. இனிமே வீட்டுல சண்டை போட்டுக்கிட்டு இத மாதிரி வெளியே திரும்ப போகாதீங்க, நல்லா இருக்காது.
இல்ல இல்ல, நீங்க போங்க, இதுதான் என் வீடு, நான் போறேன்.
ஆ ஆ ஆ ஏங்க அப்ப நான் போறேன், நீங்க போங்க.
நீங்க போங்க, நீங்க.
நான் போறேன்.